அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இரவு நேரத்தில் உரையாடுதல் என்பது சிலருக்கு மிகுந்த சுவராசியத்தை தரும். இள வயது இருக்கக்கூடிய ஒரு ஆணோ பெண்ணோ அவர்களுடைய உரையாடல் என்பது அது ஒரு வகையிலான இன்பத்தை அவர்களுக்கு கொடுக்கும். இன்றைய காலகட்டத்தில் மிகவும் நவீனமடைந்து விட்ட காலகட்டத்தில் வலைத்தளங்கள் மூலமாக, செல்போன் மூலமாக யாரும் பார்க்காத ஒரு இடத்தில் இருந்தாலும் கூட அவர்களுடைய உரையாடல் தொடர்ந்து கொண்டே இருக்கும். புதுமண தம்பதிகளுடைய இரவு நேர உரையாடல் என்பது அது வேறு விதமான மனநிறைவை தரும். நடுத்தர வயதை உடைய தம்பதிகளுடைய உரையாடல், வயதானவர்களுடைய தம்பதிகளுடைய உரையாடல், தனிமையில் இருப்பவனுடைய உரையாடல், கவலையில் இருப்பவனுடைய உரையாடல், மகிழ்ச்சியில் இருப்பவனுடைய உரையாடல், இப்படியாக இரவு நேரத்தில் உரையாடக்கூடிய அந்த உரையாடல்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவத்தை தரும். அதுபோல இரவு நேரம் என்பதே ஒரு வித்தியாசமான உலகத்தை நமக்கு தரவல்லது. மிகவும் பரபரப்பாக இயங்கக்கூடிய பஜார்கள், எவ்வளவோ பஜார்கள் இருக்கின்றது. நம்முடைய பகுதிகள் எடுத்துக்கொண்டால் மாசி வீதிகளை சொல்லலாம். இப்படி வெவ்வேறு நகரங்களில் மாலை நேரங்களிலும் இரவினுடைய அந்த ஆரம்ப நேரங்களிலும் பகல் பொழுதுகளிலும் பரபரப்பாக இயங்கக்கூடிய அந்த வீதிகள், அந்த பஜார் இரவில் என்ன செய்யும்? ஒரு நள்ளிரவில் ஒரு 2 மணிக்கோ அல்லது ஒரு 3 மணிக்கோ நம்முடைய நிறுவனம் இருக்கக்கூடிய நம்முடைய கடை பகுதிகளுக்கு நாம் சென்றிருக்கின்றோமா? அவ்வளவு ஒரு அமைதியை தரும் யோசனை இருக்கும். பகல் பொழுதில் இதுவாய் இவ்வளவு பரபரப்பாக இருந்தது என்கின்ற ஒரு சிந்தனையை கொடுக்கும். அந்த இரவினுடைய நிலை குறித்து, இரவு நேரத்தில் பகலில் பரபரப்பாக இயங்கிய வீதிகள் குறித்து எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள் தன்னுடைய ஆக்கங்களில் பல இடங்களில் மிகவும் சிலாகித்து சொல்லியிருப்பார். சமீபத்தில் கூட ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதி என்று சொல்லிக்கொள்ளக்கூடியவர் இரவு நேரத்தில் தன்னுடைய மனைவியை எழுப்பி ஒரு ஆலோசனை கேட்டதாகவும், அதனால் தனது கட்சியை வேறு ஒரு கட்சியோடு இணைத்து விட்டதாகவும் ஒரு பெரிய விஷயமாக அவர் சுட்டிக்காட்டினார். இப்பொழுது அந்த கட்சி எங்கு இருக்கிறது என்பது யாரும் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. விஷயத்திற்கு வந்து விடுவோம். ஆனால் இரவு நேரத்தினுடைய உரையாடல் என்பது இருவருக்குமாக இருக்க வேண்டும். சம்பந்தப்பட்டவர்களுக்குள்ளாக இருவருமாக நல்ல நிலையில் விழித்திருக்கின்ற பொழுது இருக்க வேண்டும் அந்த உரையாடல் என்பது. அது ஒரு விவாதமாகவோ அல்லது ஒரு தீர்ப்பு குறித்த விஷயமாகவோ அல்லது குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயமாகவோ அல்லது வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான ஒன்று குறித்து விவாதிக்கக்கூடியதாகவோ எதுவாக இருந்தாலும் யார் யாரோடு பேசுகின்றாரோ அந்த இருவருமே விழிப்பு நிலையில் இருக்கின்ற பொழுது அந்த உரையாடல் என்பது சுவராசியமானதாக ஆகிவிடும். இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத்துக்கு பிறகு 150வது ஆண்டு வாக்கில் அவர்கள் பிறக்கிறார்கள். ஹிஜ்ரி 204வது ஆண்டு வாக்கில் அவர்கள் இறக்கிறார்கள். அதாவது அவர்கள் சுமார் இந்த உலகத்தில் வாழ்ந்த ஆண்டு காலம் 54 ஆண்டுகள். கிபி 767இல் பிறந்து 820இல் அவர்கள் மரணிக்கிறார்கள். இவர்கள் பிறந்தது இப்பொழுது மிகவும் பரபரப்பாக உலகமே உற்று நோக்கி இருக்கக்கூடிய பலஸ்தீனுடைய கசா என்கின்ற பகுதியில் இவர்கள் பிறந்தார்கள். காசா என்று சொல்கிறோம் அல்லவா, அங்கு பிறந்து மக்கா, மதினா போன்ற பல்வேறு பகுதிகளில் அவர்கள் வாழ்ந்து பல்வேறு பதவிகளையும் அவர்கள் அடைந்திருக்கிறார்கள். மதுஹபினுடைய ஷாஃபி மதுஹபினுடைய உருவாக்கியவர்களை மிக முக்கியமானவர்களாக இருக்கிறார்கள். உலகெங்கிலும் மார்க்க சட்டத்தை எடுத்தாளக்கூடிய எல்லா இமாம்களுக்கும் உண்டான முன்னோடியாக உசூலுல் ஃபிக்ஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு நூலை இந்த உலகத்திற்கு தந்தளித்திருக்கிறார்கள். அவருடைய கல்விப்பணி என்பது வேறு. அவர்களுடைய காலத்தில் நடந்த ஒரு விஷயம், அவர்கள் அப்பொழுது மக்காவில் இருந்த சமயம் மக்காவினுடைய ஆளுநர் தன்னுடைய பணிகள் அனைத்தையும் முடித்துவிட்டு ஒரு மிகுந்த சந்தோஷத்தோடு நாம் இன்றைய இரவு நம்முடைய மனைவியினிடத்தில் பேசுவோம் என்பதாக பேசிக்கொண்டே இந்த இரவை கழிக்கலாம் என்கின்ற சந்தோஷத்தில் அவர் வீட்டுக்கு செல்கிறார். மனைவி உறங்கிக் கொண்டிருக்கிறார். அவருடைய வேலைகளெல்லாம் முடித்துவிட்டு அவருக்கு என்ன வந்ததோ அவருடைய ஓய்வு, அவர் உறங்கிவிட்டார். ஆளுநரும் வீட்டிற்கு செல்கிறார். தன்னுடைய மனைவி, ஆளுநர்கள் என்றாலே சில இடங்களில் மிகவும் பிரச்சனைக்குரியவர்களாகவே இருக்கிறார்கள். வரலாற்று ரீதியில் முன்னுக்கு பின் முரணான தகவல்களை சொல்லுவது அல்லது அவர்களுடைய அதிகாரத்திற்கும் அவருடைய பதவிக்கும் தகுதியில்லாத சம்பந்தமில்லாத விஷயங்களை மக்கள் மத்தியில் சொல்லி என்ன சொன்னாலும் கேட்பார்கள் என்கின்ற நினைப்பில் அதை சொல்ல, அதனால் பல்வேறு வகையிலான பிரச்சனைகள் ஏற்படுவதை நாம் கண்கூடாக சமீப காலமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நிற்க இவர் தன்னுடைய மனைவியை எழுப்புகிறார். எழுப்பிவிட்டு மிகவும் மனம் நிறைவோடு மனம் மகிழ்ச்சியோடு சில விஷயங்களை பேசுகிறார். இந்த அம்மாவும் விழித்திருந்து விட்டு கணவன் வந்திருக்கிறார், ஏதாவது பேசுவோம் என்பதற்காக சில விஷயங்களை பேசுகிறார்கள். உறக்கம் வருகின்றது, கணவர் கேட்டுவிட்டார், சில செய்திகளை சொல்லிவிட்டு மீண்டும் உறக்கத்திற்கு செல்லலாம் என்று நினைக்க அவர் விடுவதாக இல்லை, மீண்டும் பேசிக்கொண்டே இருக்கிறார். இந்த அம்மையாருக்கு ஒரு கட்டத்தில் தூக்கம் கண்களை சொருக ஒரு கட்டத்தில் சொல்லிவிட்டார், நரகவாசியை பொய்த்தொலை என்று சொல்லிவிட்டு மீண்டும் உறக்கத்திற்கு செல்ல ஆரம்பித்து விட்டார். இந்த அம்மாவே சொர்க்கத்துல தான் ஆல்ரெடியா போய்கிட்டு இருக்கிறாங்க. இவர் நடுச்சாமத்தில் எழுப்பி உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு அநாகரிகமான செயலாக, அல்லது அந்த அம்மாவினுடைய ஓய்வை இவர் கெடுப்பதாக அந்த அம்மையார் கருதி கொண்டார். எவ்வளவு பெரிய ஆளுநராக இருந்தால் என்ன, ராஜாவா இருந்தால் என்ன, ஒரு பணியை இடையூறு செய்கின்ற பொழுது என்ன வாயில வருதோ அந்த வார்த்தையை அந்த அம்மையார் சொல்லிவிட்டார். உடனடியாக அவர் புருஷனை பார்த்து, அதுவும் ஒரு ஆளுநராக இருக்கக்கூடிய, மக்காவினுடைய ஆளுநராக இருக்கக்கூடிய என்னை பார்த்து நரகவாசின்னு சொல்லிட்டியா? நான் நரகவாசி என்றால் அது உண்மை என்றால் நீ தலாக், விவாகரத்தாகிவிட்டாய் என்பதாக அவரும் கோபத்தில் சொல்ல, அடுத்ததாக மீண்டும் உறங்குகிறார்கள். அந்த அம்மா நீ என்னத்தை சொன்னு எனக்கு தெரியல போன்னு சொல்லிட்டு அந்த அம்மா தூங்கிட்டாங்க. இவரும் சற்று நேரத்தில் யோசித்து விட்டு யோசித்து பார்க்கிறார், யோசித்து பார்க்கிறார். நம்முடைய மனைவியை பார்த்து அதற்கு பிறகு அவர் யோசிக்கிறார், நாம வேலையை முடிச்சுட்டு சுறுசுறுப்போட வர்றோம், ஆல்ரெடியா ஒய்ஃப் ஓய்வுல தான் இருக்கிறாங்க, அவங்க தூங்கிக்கிட்டு இருக்காங்க, அவங்களை எழுப்பி நாம பேசுனதுங்கிறது நம்ம மரியாதைக்காண்டி சில வார்த்தைகள் பேசிட்டாங்க, சந்தோஷத்தோட தூங்கியிருக்கணும். மேற்கொண்டு அவங்கள தொந்தரவு செஞ்சிட்டோமே, இதனால ஒரு வார்த்தை இப்படி வந்துருச்சே, ஒருவேளை நம்முடைய மனைவி தலாக் ஆயிட்டாங்களோ விவாகரத்து ஆயிட்டாங்களோன்னு ஒரு பயம் வந்துருச்சு. முடிஞ்சுதா? அவர் ஆளுநர். மறுநாள் பொழுது விடுகின்றது, அந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரம் வருகின்றது. அந்த அம்மையார் எந்திரிக்க அப்புறம் யோசிக்கிறாங்க அவங்க, நாம நைட்டு நம்முடைய கணவர் நம்மகிட்ட என்னவோ பேசினாரா, ஏதோ பேசிக்கிட்டு இருந்தோமே, நாம ஏதோ ஒரு வார்த்தையை விட்டுட்டோமே நம்ம ஹஸ்பண்டை பார்த்துன்னு சொல்லி, அதுக்கடுத்து தான் தெரியுது அந்த அம்மாக்கு நம்முடைய கணவனை பார்த்து நரகவாசின்னு நாம சொன்னது ஞாபகம் வந்திருக்கு. அதற்கு பிறகு அவர் நம்மை பார்த்து தலாக்கு விட்டு இருக்கிறாருங்கிற செய்தி அந்த அம்மாவுக்கும் ஒரு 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 விதமான பயம் வந்து விட்டது, என்ன செய்வது என்று முடிந்து விட்டது. இவர் ஒரு ஆளுநர், அரசு துறை அதிகாரி. அன்றைய பகலிலிருந்து ஃபஜ்ரிலிருந்து அடுத்த நாள் பொழுது புலர்ற வரைக்கும் அங்க மக்கா நகரில் இருக்கக்கூடிய ஆலிம்சாக்களுக்கு தூக்கம் இல்லை. இவ்வளவுதான் மேட்ரு. அதாவது ஃபத்வா வந்தாச்சு, நான் நரகவாசி என்றால் என்னுடைய மனைவி தலாக், இதுதான் கேள்வி. அப்படி என்றால் என் ஒய்ஃப் தலாக் ஆயிருவாங்களா இப்படின்றதான் கேள்வி.
எல்லா இமாம்களும் பல்வேறு கித்தாபுகளெல்லாம் புரட்டி புரட்டி பார்க்குறாங்க, யாருக்கும் வந்து ஆன்சர் சொல்ல முடியலை. அதாவது ஏதாவது ஒன்றை சொல்லிவிட்டு தலாக் என்று சொன்னால் அதற்கு தகுந்த மாதிரி பதில் சொல்லிவிடலாம். உயிரோடு இருக்கின்ற பொழுது நான் நரகவாசியா நான் சொர்க்கவாசியான்றது எனக்கு தெரியாது. என்னோட மௌத்துக்கு பின்னாடி தான் நான் நரகத்துக்கு போறேனா சொர்க்கத்துக்கு போறேனாங்கிறது எனக்கே கன்ஃபார்ம் ஆகுன்ற பொழுது, அப்ப இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையில் என்னோடு இல்வாழ்க்கையில் பகிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய மனைவியினுடைய நிலை என்ன, என்னுடைய வார்த்தையின் நிலை என்ன, இதுதான் கேள்வி. நிறைய அஜத்மார் அரசு துறை சார்ந்த பெரிய பெரிய மார்க்க அறிஞர்கள் எல்லாம் பதில் யோசிச்சு பார்த்துட்டாங்க, ஒன்றும் அவங்களால பதில் சொல்ல முடியலை. மிகவும் ஆதாரபூர்வமாக ஒரு ஃபத்வாகவே சொல்ல வேண்டும். இந்த சமயத்தில் 17 வயது நிரம்பிய இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு இந்த செய்தி எட்டுகிறது. என்னால் பதில் கூற முடியும் என்று சொன்னார்கள். அடுத்ததாக இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த செயலுக்கு பிறகு மக்கா நகரிலும் யமனிலும் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அரசு காசியாக பதவி வகித்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு அரசாங்கத்தினுடைய ஆட்சியாளர்களுடைய தொல்லை தாங்காமல் தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமாக அரசு பொறுப்பை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை என்பது வேறு விஷயம். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய மாணவராக செல்வதற்கு முன்பதாகவே இந்த வழக்கு அவருடைய கரத்தில் வருகின்றது. இவர்கள் ஆளுநர் இல்லத்திற்கு செல்கிறார்கள். இரண்டு பேருடைய நிலவரத்தையும் கேட்டுட்டாங்க. ஒரு அந்த நைட்டு நடந்த சுச்சுவேஷன் ஃபுல்லாக அவங்களுக்கு விளங்கிருச்சு. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ், ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் இப்படிப்பட்ட வார்த்தையை மனசறிஞ்சு சொல்லலை அப்படிங்கிறது தெளிவாயிருச்சு. உடனடியாக ஆளுநரை தனியாக இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து கூப்பிட்டு வந்து விசாரிக்கிறாங்க. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய அதிகாரம் உங்களிடத்தில் இருக்கிறது, ஆட்சியும் உங்களிடத்தில் இருக்கின்றது, பணபலம் இருக்கிறது, படைபலம் இருக்கு, எல்லாமுமாக இருக்கிறது. இவ்வளவு அதிகாரத்தையும் வைத்துக்கொண்டு நீங்கள் ஒரு ஹராமை செய்வதற்கு முயற்சி செய்கின்ற பொழுது அல்லாஹ்விற்காக அந்த ஹராமை செய்யாமல் நீங்கள் இதுவரைக்கும் இருந்திருக்கிறீர்களா என்று ஒரு கேள்வி எழுப்புகிறார்கள். ஆளுநர் யோசித்து பார்த்து யோசித்து பார்த்துருப்பாங்க, எவ்வளவோ தப்பு பண்ணியிருப்பாங்க, எது எങ്ങനെ வந்து மாட்டியிருக்கும் தெரியலையே என்று யோசிக்க, நன்றாக யோசித்து பாருங்கள் என்று கேட்க ஆளுநர் சொல்கிறார், ஆம், எனக்கு ஒன்று ஞாபகம் வருகிறது. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட சொல்றாங்க, நான் என்னுடைய பகலினுடைய வேலைகளை முடித்து விட்டு என்னுடைய அரண்மனைக்கு வந்தேன். அரண்மனையில் ஏராளமான பணிப்பெண்கள் இருப்பார்கள். என்னுடைய படுக்கை அறைக்கு நான் செல்கிறேன். படுக்கை அறையில் ஒரு பெண்மணி, அவர்கள் எனக்கான படுக்கை அறையை தயாரித்து என்னுடைய அறையை சுத்தம் செய்து கொண்டிருக்கிறார். அவர்களை நான் ஒரு பார்வை பார்த்தேன். என்றும் இல்லாமல் இன்று எனக்கு அந்த பெண்மணி மிகவும் அழகாக தெரிந்தார்.
அந்த பெண்மணியை நான் எப்படியாவது அடைந்து விட வேண்டும் என்கின்ற சிந்தனை என்னுடைய உள்ளத்தில் உதித்து விட்டது. அதற்குண்டான முயற்சிகளையும் நான் செய்துவிட்டேன். ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்து வைக்கின்ற பொழுது எனக்குள்ளாக யோசித்து கொண்டே இருக்கிறேன், மாட்டிக்கொண்டால் என்னவாகும் என்பதாக யோசித்து பார்த்தேன். அந்த பெண்மணியால் இப்பொழுது கத்தினாலும் வெளி ஒன்று அந்த பெண்மணி என்னுடைய பணத்திற்காகவோ அல்லது என்னுடைய அழகிற்காகவோ என்னுடைய அதிகாரத்திற்காகவோ அந்த பெண்மணி மயங்கி விடலாம். அல்லது அது வெளியே இந்த விஷயம் வெளியே கசிந்து விட்டால் என்னுடைய அதிகாரத்தால் நான் ஆளுநர் என்பதால் நான் இந்த கேஸை அப்படியே அந்த பெண்ணின் மீதே திருப்பி விட்டலாம் என்கின்ற எண்ணத்தோடும் எப்படியாவது நாம் சமாளித்து விடலாம் என்கின்ற நினைப்போடும் அந்த பெண்ணை நெருங்கினேன். அந்த பெண்மணி என்னுடைய வருகையை அந்த பெண்மணி குறிப்பால் உணர்ந்து கொண்டார். இவர் நம்மை ஏதோ ஒன்று செய்வதற்கு தவறாக நடப்பதற்கு முயற்சி செய்கிறார் என்கின்ற விஷயத்தை என்னுடைய பார்வையிலிருந்து அந்த பெண்மணி உணர்ந்து கொண்டார். அவர் ஒரு இரையச்சம் உள்ள பெண். யா மலிக் இத்தகில்லா, எஜமானரே, முதலாளியே, நீங்கள் எனக்கு படியளக்கிற ஆளு, நீங்க என் விஷயத்துல நீங்க அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்பதாக அந்த பெண், இத்தகில்லா, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்பதாக அந்த பெண்மணி சொன்னார். திடீரென்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு என்னுடைய ஈமானை வலிமையாக்கி விட்டான். அல்லாஹ் என்கின்ற வார்த்தையை நான் கேட்ட உடனடியாக என்னுடைய உள்ளம் சரசரவென்று இறங்கி என்னுடைய ஈமான் வலுப்பெற்று என்னுடைய நஃப்ஸை நான் கட்டுப்படுத்தி கொண்டு அந்த ஹராமை செய்ய முற்பட்டு எல்லா அதிகாரமும் என்னிடத்தில் இருந்தது. ஆனாலும் அல்லாஹ் என்று அந்த பெண்மணி என்னை பார்த்து மிரட்டியதால் அந்த பெண்மணியால் கெஞ்சுவதற்கு எதற்குமே இடமில்லை. ஆனால் அந்த பெண்மணி சொன்ன ஒரு வார்த்தை, இத்தகில்லாஹ், அல்லாஹுவை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்று அந்த பெண்மணி சொன்ன அந்த ஒரே காரணத்திற்காக அல்லாஹ்வினுடைய சிந்தனை எனது உள்ளத்திற்குள்ளாக வந்து உடனடியாக நானே அந்த பெண்ணிடத்தில் மன்னிப்பும் கேட்டுக்கொண்டு அந்த பெண்மணிக்காக நானே கதவையும் திறந்து விட்டேன். அந்த பெண்மணி என்னுடைய அறையை சரி செய்து விட்டு எப்பொழுதும் போல வெளியேறி சென்று விட்டார். இதுதான் என்னுடைய வாழ்க்கையில் செய்ததாக, சமீபத்தில் செய்ததாக எனக்கு ஒரு ஞாபகம் என்பதாக ஆளுநர் சொல்ல, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய மனைவி உங்களுக்கு தலாக்காக ஆக மாட்டார்கள். இவருக்கு ஒரே ஆச்சரியம். கேட்டது ஒரே ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்விக்கு நான் யோசிச்சு பதில் சொல்லிட்டேன். ஒரு நாளுக்கு மேலாக இரவு பகலாக பலதரப்பட்ட மார்க்க அறிஞர்கள் அனுபவத்தில் எல்லாவற்றிலும் கரை கண்ட, கல்வியிலும் அனுபவத்தில் கரை கண்ட மார்க்க அறிஞர்கள் எல்லாம் சொல்லாத ஒரு விஷயத்தை ஒரு 17 வயது சிறுவன் எனக்கு சொல்லுவதாக என்று யோசித்து விட்டு அது எப்படி என்று அவர்கள் கேட்க, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஓதி காட்டினார்கள். அத்தியாயம் 79 அன்னாசியாத் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தில் 40 மற்றும் 41வது வசனங்களை ஓதி காட்டினார்கள். வ அம்மா மன் ஹாஃப மகாம் ரப்பிஹி வ நஹன் நஃப்ஸ அனில் ஹவா ஃபஇன்னல் ஜன்னத ஹியல் மஅவா.
சத்தியமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு குறிப்பிட, சத்தியமாக எவன் ஒருவன் தன்னுடைய ஆன்மாவை அடக்கி வைத்துக் கொள்கிறானோ, இறைவனுடைய சந்நிதியில் இறைவனுக்கு முன்னால் பதில் சொல்ல வேண்டும், இறைவனுக்கு முன்னால் தலை குனிந்து நிற்க வேண்டும் என்கின்ற பயத்தில் அல்லாஹ் நம்மை தண்டிப்பான், அல்லாஹ் நம்முடைய பாவத்தை மக்கள் மத்தியில் பகிரங்கப்படுத்தி விடுவான் என்கின்ற சிந்தனையில், அல்லாஹ்விற்காக யாரும் பார்க்காவிட்டாலும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் என்கின்ற சிந்தனையில் ஒரு பாவத்தை தன்னுடைய நஃப்ஸை அடக்கி வைத்து கொண்டு அவர் தவிர்ந்து கொள்கிறாரோ, சத்தியமாக அவன் ஒதுங்கக்கூடிய இடம் சொர்க்கமாகும் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த வசனத்தில் சுட்டி காட்டினான். அதற்கு இரண்டு வசனங்களுக்கு முன்பதாக, எவன் வரம்பு மீறுகின்றானோ, தனக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தினால், தனக்கு இருக்கக்கூடிய ஆட்சியினால், தனக்கு இருக்கக்கூடிய நிர்வாகத்தினால், தனக்கு இருக்கக்கூடிய சக்தியினால், தனக்கு இருக்கக்கூடிய பதவியினால் எதை வைத்துக் கொண்டு வேண்டுமானாலும் வரம்பு மீறுகிறானோ அவன் ஒதுங்கக்கூடிய இடம் நரகமாகும். அந்த வசனங்களில் சுட்டிக்காட்டப்படுகின்றது. இதையெல்லாம் அடக்கி வைத்துக் கொண்டு அல்லாஹ்விற்காக அல்லாஹ்வினுடைய வழியில் செலவழிக்கிறானோ அவன் ஒதுங்கக்கூடிய இடம் சொர்க்கம் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா சுட்டி. ஆகவே நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா அதிகாரமும் உங்களுக்கு கிடைத்தும் கூட, ஒரு பெண்ணை நீங்கள் தவறான முறையில் நெருங்க முயற்சித்தும் கூட, அல்லாஹ் என்கின்ற வார்த்தையை கேட்ட உடனடியாக நீங்கள் உங்களுடைய ஈமானை பாதுகாத்து கொண்டீர்கள், உங்களுடைய மறு உலகத்தையும் பாதுகாத்து கொண்டீர்கள். ஆகவே நீங்கள் நரகவாசி அல்ல, சொர்க்கத்திற்கு சொந்தக்காரர்கள் தான். எனவே உங்களுடைய மனைவி உங்களுக்கு ஹலால் தான், அவர் உங்களுக்கு விவாகரத்து ஆக்கப்பட்டவர் அல்ல என்பதாக இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தீர்ப்பு சொல்ல, இதே கேள்வியும் மற்ற மார்க்க அறிஞர்கள்லாம் கேட்பார்கள், எப்படி அவருக்கு நீங்கள் வந்து தீர்ப்பு கொடுத்தீங்க, எதை வச்சு தீர்ப்பு கொடுத்தீங்க, ஹதீஸுகளில் இருக்கா குர்ஆன்ல இருக்குதான்னு எல்லாரும் கேட்க, அதற்கு பிறகு இந்த ஆயத்தை இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஓதி காட்டியதாக அவருடைய வரலாற்றிலிருந்து நமக்கு காண கிடைக்கின்றது. ஆகவே விஷயம் இதுதான். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய அறிவு நுட்பம் என்பது ஒரு புறம் இருக்க, நாம் எல்லா காலகட்டங்களிலும் மக்கள் முன்னிலையில் நாம் எவ்வளவு நன்மைகளை செய்கிறோம் என்பது ஒரு புறம் இருக்க, யாரும் பார்க்காத வண்ணத்திலும் நாம் இறைவனுக்கு அஞ்சக்கூடியவர்களாக, இறைவனுடைய சிந்தனையோடு இறை உணர்வோடு இருக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் நம்முடைய மறு உலக வாழ்க்கை வெற்றி அடையக்கூடிய வாழ்க்கையாக ஆகிவிடும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா வெளிரங்கத்திலும் பகிரங்கத்திலும் உள்ரங்கத்திலும் நாம் இறைவனுக்கு பயந்து இறை உணர்வோடு வாழக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.